இப்ப நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒளி வினைகள்னா என்ன, இருள் வினைகள்னா என்ன, அதுல லைட் ஹார்வெஸ்டிங் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தொகுப்புகளை பத்தி பார்த்தோம். அதுல ரெண்டு வகையான தொகுப்பு இருக்கு. ஒன்னு ஒளி தொகுப்பு 1, ஒளி தொகுப்பு 2. இந்த ரெண்டு ஒளி தொகுப்புலையும் வினை மையத்தை உருவாக்குறது இந்த பச்சையம் ஏ அப்படிங்கிறது உருவாக்குது அப்படின்னு பார்த்தோம். சோ இப்ப நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எலக்ட்ரான் கடத்துதல் அப்படின்னா என்ன. இப்போ இந்த ஒளி தொகுப்பு 2ல வினையின் மையமான இந்த பச்சையம் ஏ எவ்வளவு நானோமீட்டர் உடைய ஒளிக்கற்றையை விரிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா 680 நானோமீட்டர் அலைநீளம் உடைய இந்த சிவப்பு ஒளியை தான் உறிஞ்சுகிறது. இதனால் அணு மையத்திலிருந்து எலக்ட்ரான் ஏற்பி மூலம் இந்த எலக்ட்ரான்கள் தெரிவு செய்யப்பட்டு சைட்டோகுரோம்களை கொண்ட எலக்ட்ரான் கடத்து அமைப்பிற்கு, எலக்ட்ரான் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்துக்கு கடத்தப்படுது. என்னது? இந்த எலக்ட்ரான்கள். அதாவது இந்த பச்சையம் ஏ சிவப்பு ஒளியை உறிஞ்சுது. இதனால அணு மையத்துல எலக்ட்ரான் ஏற்பி மூலம் இந்த எலக்ட்ரான்கள் எங்க கொண்டு போகுதா? சைட்டோகுரோம்ஸ்க்கு கொண்டு போகுது. அந்த சைட்டோகுரோம்ல தான் என்ன நடக்கும்? எலக்ட்ரான் கடத்து சங்கிலி நடக்குது அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் நமக்கு ஒரு வரைபடம் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒளி தொகுப்பு 1 மற்றும் 2. இது ஒளி தொகுப்பு 2, இந்த இடத்துலதான் 1 இருக்கு. இது ரெண்டுக்குமே என்ன இருக்கு? லைட் ஹார்வெஸ்டிங் காம்ப்ளெக்ஸ் சொல்லக்கூடிய அந்த ஒளியை அறுவடை செய்யும் தொகுப்புகள் இருக்கு. இப்ப ஒளி வருது. ஒளி எங்க போகும்? இங்க இருக்க அறுவடை தொகுப்புக்கும் ஒளி தொகுப்பு 1ல இருக்க அறுவடை தொகுப்புக்கும் போகுது. அப்படி போனோன்னே இங்க இருக்க எலக்ட்ரான் சேர்ப்பி வந்து என்ன பண்ணுது? ஆக்டிவேட் ஆகி அங்க இருந்து எங்க போகுது? சைட்டோகுரோம்ல நடக்கிற எலக்ட்ரான் கடத்து அமைப்புக்கு போகுது. அங்க போனோன்னே ஒரு ஏடிபி என்னவா மாறிடுது? ஒரு ஏடிபி ஒரு பாஸ்பேட்டை எடுத்துக்கிட்டு ஏடிபியா மாறுது. அதே போல இன்னொரு எலக்ட்ரான் ஏற்பி என்ன பண்ணுதுன்னா NADPH NADP பிளஸ்ஸா மாத்திருது. அதாவது NADP NADPH மாத்துது. அதாவது இங்க இருந்து இங்க NADP NADPH மாத்துது அப்படின்னா என்னது? எலக்ட்ரான் ஆக்சிஜனேற்றம் அடைந்தது அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த இடத்துல கீழே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல H2O அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்கு. இந்த மூலக்கூறு 2 எலக்ட்ரான்களையும் 2 புரோட்டான்களையும் அதன் கூடவே ஒரு ஆக்சிஜனையும் ரிலீஸ் பண்ணுது. அதாவது இந்த சமன்பாட்டை சமன்படுத்துறது. அதாவது 2 புரோட்டான் 2 எலக்ட்ரான், அப்ப இது என்னவா மாறிடுது? நியூட்ரல், அதாவது நடுநிலை தன்மையா மாறிடுது. அதே சமயம் நமக்கு ஆக்சிஜனும் ரிலீஸ் ஆகுது. இப்ப இதுதான் ஒளி வினையின் இசட் திட்டம். ஏன்னா பார்க்க பாருங்க, இசட் மாதிரியே போகுதா? சோ அதனாலதான் இது என்னன்னு சொல்லிட்டாங்க, ஒளி வினையின் இசட் திட்டம் அப்படின்னு இதை சொல்றாங்க.
இப்போ எலக்ட்ரான்களின் இந்த இயக்கம் ஆக்சிஜன் ஏற்ற ஒடுக்கம் அல்லது ஏற்ற இறக்க செயல்திறன் அளவின் அடிப்படையில் ஒரு கீழ் நோக்கி அமைந்துள்ளது. எதை பத்தி சொல்றாங்க? இந்த எலக்ட்ரான்களோட இந்த இயக்கத்தை பத்தி சொல்றாங்க. அடுத்து இந்த எலக்ட்ரான்கள் பயன்படுத்தப்படாமல் எலக்ட்ரான் கடத்து சங்கிலி வழியாக நகர்ந்து செல்கின்றன. ஆனால் ஒளி தொகுப்பு 1 நிறமியின் வழியாக செல்கின்றன. ஃபர்ஸ்ட் இந்த ஒளி வந்து எப்படி நகருது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல எலக்ட்ரானை வந்து அவங்க டைரக்டா பயன்படுத்தல, எலக்ட்ரான் கடத்து சங்கிலிக்கு தான் அதை அனுப்புறாங்க. அதுவும் எதன் வழியா போறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சாரி, PS2 வழியா போறது இல்ல. எது வழியா போகுது? PS1 சொல்லக்கூடிய ஒளி தொகுப்பு 1 வழியா தான் போகுது. அதே நேரத்துல யாரு PS1 700 nanometre அளவுடைய இந்த சிகப்பு ஒளியை பெறும் பொழுது இந்த PS1ல இருக்க வினை மையத்தில் உள்ள எலக்ட்ரான்கள் கிளர்வுற்று, அதாவது அதிர்வுற்று என்ன வேணா சொல்லலாம், அதிக ஏற்ற இறக்க செயல்திறன், அதாவது ரிடாக்ஸ், அதாவது ரிடக்ஷன் ரியாக்ஷனும் நடக்கும், ஆக்சிஜனேற்ற மற்றும் ஒடுக்கம் ரெண்டுமே நடக்கும். அதுதான் அதிக ஏற்ற இயக்க செயல்திறன் கொண்ட மற்றொரு ஏற்பி மூலக்கூறுக்கு மாற்றப்படுகின்றன. பின்னர் இந்த எலக்ட்ரான்கள் மீண்டும் கீழ் நோக்கி செல்கின்றன. இந்த நேரத்தில் ஆற்றல் நிறைந்த ஒரு மூலக்கூறான NADP உடன் கூடுதலாக ஒரு எலக்ட்ரான் சேர்ந்து என்னவா மாறுகிறது? NADP plus ஆனது NADPH2 மாறும். அதுல ஒரு H இங்க இருக்கும், இன்னொரு H H plus மாறி வெளிப்படுது. சோ NADPH மாறுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த எலக்ட்ரான்கள் ஓட்டத்தின் முழு திட்டமும் PS2வில் துவங்கி எலக்ட்ரான்கள் ஏற்பியை நோக்கி மேல் நோக்கி நகர்கிறது. பின்னர் எலக்ட்ரான் கடத்து சங்கிலியின் வழியாக கீழே உள்ள இந்த PS1 அடைகிறது. இங்கிருந்து அந்த எலக்ட்ரான்கள் கிளர்வுற்று அடுத்த எலக்ட்ரான் ஏற்பிக்கு நகர்கிறது. இறுதியாக கீழ் நோக்கி NADP plus ஐ அடைந்து NADPH plus H plus ஆக குறைக்கப்படுகிறது. இந்த எலக்ட்ரான் கடத்தல் என்ன வடிவில் இருக்குது? Z வடிவில் நிகழ்வதால் இது Z செயல்முறை அல்லது Z scheme அல்லது திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இங்க நமக்கு மேல கொடுத்த டயக்ராம தான் என்ன பண்ணிருக்காங்க, இங்க எக்ஸ்பிளனேஷன் பண்ணிருக்காங்க. என்ன எக்ஸ்பிளனேஷன்? ஃபர்ஸ்ட் ஒளி தொகுப்பு 2 மற்றும் ஒளி தொகுப்பு 1 இருக்கும். அப்படி LHSC ரெண்டு பேத்துக்கும் இருக்கும். அப்ப ஒளி வந்து அது மேல படுறப்ப அங்க இருக்க எலக்ட்ரான்கள் கிளர்வுற்று ADP கூட பாஸ்பேட் சேர்ந்து ATP ஆகவும், அதே போல NADPH வந்து கிளர்வுற்று என்னவா மாறுது? NADPH plus H plus ஆகவும் மாறுது. இது வந்து ஒரு இசட் வடிவுல நடைபெறுவதனால் இந்த திட்டத்தை இசட் திட்டம் அல்லது இசட் வழிமுறை அப்படின்னு சொல்றாங்க. அனைத்து கடத்திகளும் ஏற்ற இறக்க செயல்திறன் அடிப்படையில், அதாவது ரிடாக்ஸ் பொட்டன்ஷியல் ஸ்கேல் தொடர் வரிசையாக அமையும் பொழுது இந்த பொது வடிவம் நமக்கு, அதாவது இந்த இசட் வடிவம் சொல்றாங்க இல்லையா, இந்த வடிவம் நமக்கு உருவாகுது. நெக்ஸ்ட், நீர் பிளத்தல். நீர் பிளத்தல்னா என்ன? இப்ப ஒளி தொகுப்பு இரண்டில் இருந்து நகர்ந்த அந்த எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா மாற்றப்பட வேண்டும். ஏன்னா ஒளி தொகுப்பு இரண்டுல இருந்திருக்கு, அங்க இருக்க எலக்ட்ரான் தான் என்ன எங்க போயிருக்கு? சைட்டோகிராம் எலக்ட்ரான் கடத்து சவ்வுக்கு போயிருக்கு. அங்க இருந்து என்ன பண்ணணும்? எலக்ட்ரான் மாற்றப்பட வேண்டும். இது நீர் பிளத்தல் மூலம் கிடைக்கும் எலக்ட்ரான்களினால் இது அடையப்படுகிறது. இப்ப திரும்ப எலக்ட்ரான்கள், அங்க இருக்க எலக்ட்ரான்கள் எங்க இருந்துச்சு? LHC, அதாவது லைட் ஒளியை அறுவடை செய்யும் தொகுப்புகளில் இருக்க இந்த எலக்ட்ரான்கள் ஒளி பட்டதும் என்ன ஆயிடுச்சு? கிளர் உற்று எலக்ட்ரான் ஏற்பிகள் அங்க சைட்டோகுரோமுக்கு போயிட்டு ATP NADPH மாத்திர வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இப்ப செஞ்சிருக்கப்ப இங்க இருக்க எலக்ட்ரான்கள் எங்க போயிடுச்சு? மேல எலக்ட்ரான் கடத்து சங்க தேர்வு கடத்திக்கு அமைப்புக்கு போயிடுச்சு. இப்ப இங்க நமக்கு என்ன வேணும்? எலக்ட்ரான்கள் வேணும். அது எப்படி சமன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க H2Oன்னு சொன்னோம் இல்லையா, நீர். இந்த நீர் பிளத்தல் மூலம் நமக்கு என்ன கிடைச்சது? 2 எலக்ட்ரான், 2 ஹைட்ரஜன், அப்புறம் ஒரு ஆக்சிஜன். சோ இந்த 2 எலக்ட்ரான் எங்க போயிடுது? திரும்ப LHCன்னு சொல்லக்கூடிய ஒளி அறுவடை தொகுப்பை சென்றடையுது அப்படிங்கிறது தான் இந்த நீர் பிளத்தல் அப்படின்ற டாபிக்ல சொல்லியிருக்காங்க. இந்த நீர் பிளத்தலானது ஒளி தொகுப்பு இரண்டுடன் தொடர்புடையது. ஏன்னா H+ plus oxygen மற்றும் எலக்ட்ரான்களாக எது பிரிக்கப்படுது? இந்த H2Oன்னு சொல்லக்கூடிய நீரானது பிளக்கப்படுகிறது. இது ஆக்சிஜனை உருவாக்குகிறது. ஒளி சேர்க்கையில் கிடைக்கும் நிகர பொருட்கள்ல இதுவும் ஒன்று. என்னது? இந்த எலக்ட்ரான்கள். இப்ப ஒளி தொகுப்பு ஒன்னிலிருந்து நீக்கப்படும் எலக்ட்ரான்களின் தேவையை பூர்த்தி செய்ய இந்த ஒளி தொகுப்பு 2 என்ன பண்ணுதான்? அவங்களுக்கு தேவையான எலக்ட்ரான்களை ஒளி தொகுப்பு 1க்கு அனுப்புது. இப்ப எக்ஸாம்பிள் அதே ஈக்குவேஷன் தான் இங்க கொடுத்திருக்காங்க. 2 H2O சேர்ந்து நமக்கு 4 எலக்ட்ரான், 2 × 2 4, 4 ஹைட்ரஜன் அயனிகள், 4 எலக்ட்ரான்கள் பிளஸ் ஆக்சிஜன், இந்த மாதிரி மூணையும் கொடுக்குது. இதை தான் நீர் பிளத்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நீர் பிளத்தல் தொகுப்பானது ஒளி தொகுப்பு இரண்டுடன் தொடர்புடையது. இது தைலகாய்டு சவ்வின் பக்கத்தில் அமைந்துள்ளது. அப்ப ஸ்ட்ரோமா அப்படின்ற ரீஜியன்ல இருள்வினை நடக்குது, ஒளிவினை எங்க நடக்குது? தைலகாய்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து சுழற்சி உள்ள மற்றும் சுழற்சி அற்ற பாஸ்பாரிகரணம் அடுத்த டாபிக். இப்ப சுழற்சி உள்ளனா என்ன, சுழற்சி அற்றனா என்ன? அதாவது சைக்கிளிக்கா நடக்கிறது, நான் சைக்கிளிக்கா நடக்கிறது. சைக்கிளிக்னா தொடர்ந்து கண்டினியூஸா அதே பிளேஸ்ல அங்கேயே நடந்தா அது சைக்கிளிக். நான் சைக்கிளிக்னா அது இங்கதான் நடக்கும் அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது. சோ பாஸ்பரிகரணம் அப்படின்னா என்ன? ATP உருவாதல் அப்படின்னு நமக்கு தெரியும்.
இப்போ வாழும் உயிரினங்கள் ஆக்சிஜனேற்றம் அடையும் பொருட்களில் இருந்து ஆற்றலை பிரித்தெடுக்கும் தன்மையுடையது மற்றும் இது பிணைப்பு ஆற்றலாக சேமித்து வைக்கப்படுகிறது. ஆக்சிடைசபிள் சப்ஸ்டன்ஸ்னா என்ன அப்படின்னா இப்ப ATP எடுத்துக்கலாம், அது ஒரு ஆக்சிடைஸ்டு சப்ஸ்டன்ஸ் தான். ஸோ இது என்ன பண்ணுதுன்னா ஆற்றலை பிரித்தெடுக்கும் தன்மையுடையது. இப்போ ATP போன்ற சிறப்பு பொருட்கள் இந்த ஆற்றலை அதன் வேதி பிணைப்புகளில் எடுத்துச் செல்கின்றன. இப்ப செல்கள்ல என்ன இருக்கு? பசுங்கணிகம் இருக்கு, மைட்டோகாண்ட்ரியா இருக்கு. அப்ப ATP உருவாக்கும் செயல்முறையை தான் நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், பாஸ்பாரிகரணம் அப்படின்னு சொல்லிட்டோம். இதுல ஒளி பாஸ்பாரிகரணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? ஒளியின் முன்னணியில் ATP மற்றும் ஒரு கனிம பாஸ்பேட் இரண்டும் இணைந்து என்னவா உருவாகும்? ATP ஆக உருவாக்கப்படும் நிகழ்வே ஒளி பாஸ்பாரிகரணம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், இரண்டு ஒளி தொகுப்புகள் முதலில், அதாவது ரெண்டு ஒளி தொகுப்புகள்னா என்ன? Photo system 1 and 2. So இந்த போட்டோ சிஸ்டம் 1 and 2 வழியாக தொடர்ச்சியாக வேலை செய்யும் இந்த செயல்முறை சுழற்சியற்ற ஒளி பாஸ்பாரிகரணம். ஃபர்ஸ்ட் ஒளி பாஸ்பாரிகரணம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். ஒளியின் முன்னணியில் ATP உருவானா ஒளி பாஸ்பாரிகரணம். இதுல நம்ம எதை பத்தி பாக்குறோம்? சுழற்சியற்ற ஒளி பாஸ்பாரிகரணம்னா என்ன அப்படிங்கறத பாக்குறோம். அப்படின்னா என்ன? ரெண்டு ஒளி தொகுப்புகளான PS1 மற்றும் PS2 தொடர்ச்சியாக வேலை செய்யும் செயல்முறை தான். அதுல இரண்டு ஒளி தொகுப்புகள் எலக்ட்ரான் கடத்து சங்கிலி வழியாக இணைக்கப்பட்டுள்ளன. இந்த செயல்முறையை இசட் செயல்முறை, நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா, அந்த இரண்டு ஒளி தொகுப்புகள், அந்த இசட் வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். இது என்னன்னு சொல்லலாம்? ஒரு சுழற்சியற்ற ஒளி பாஸ்பரிகரணம். இந்த வகையிலான எலக்ட்ரான் ஓட்டத்தில் ATP மற்றும் NADPH plus H+ ஒளிவினையின் இசை திட்டத்தில், இசட் திட்டத்தில் நமக்கு உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சுழற்சியற்ற ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஒளி தொகுப்பு ஒன்னில் மட்டுமே செயல்படும் போது இந்த ஒளி தொகுப்பானது என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தோம்னா எலக்ட்ரான்களை சுற்றி வருகிறது. இந்த எலக்ட்ரான்களின் சுழல் ஓட்டத்தில் இந்த பாஸ்பரிகரணம் ஏற்படுகிறது. எங்க? ஒளி தொகுப்பு ஒண்ணுல. இப்ப சுழற்சி உள்ள ஒளி பாஸ்பரிகரணம் எப்படி நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சாத்தியமான நிகழ்வு எங்க நடக்குது? ஸ்ட்ரோமா லேமெல்லாவில நடைபெறுகிறது. தைலகாய்டு மற்றும் ஸ்ட்ரோமா லேமெல்லாவில நடைபெறுது. இப்ப கிரானாவின் ஜவ்வு மற்றும் லேமெல்லால தான் என்ன இருக்கு? PS1 மற்றும் PS2 என இரண்டையும் கொண்டுள்ளது. ஆனால் ஸ்ட்ரோமா லேமெல்லா ஜவ்வானது PS2 மற்றும் NADP reductase அப்படின்ற ஒரு நொதியை கொண்டிருப்பதில்லை. யாரு? PS2 இல்ல, நொதி இல்ல, இல்லாதனால கிளர்வுறும் எலக்ட்ரான்கள் இந்த NADP+ இருக்கு இல்லையா, அதை அனுப்புவதில்லை அப்படின்ட்டாங்க. யார் அனுப்புறதில்ல? NADP+ அனுப்பப்படுவதில்லை. ஆனால் எலக்ட்ரான் கடத்து சங்கிலி மூலம் மீண்டும் சுழற்சியுற்று இது என்ன பண்ணுது? PS1க்கு இவங்க அனுப்புறாங்க. ஏன் PS1க்கு அனுப்புறாங்க இசட் வழிமுறை மூலமா அப்படின்னு பார்த்தோம்னா PS1ல அதை மாற்றக்கூடிய நொதி இல்லை. எனவே சுழற்சி ஓட்டத்தின் இறுதியில நமக்கு என்ன கிடைக்குது? ATP உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆனால் NADP+ H+ உற்பத்தி செய்யப்படுவதில்லை. ஏன்னா ஆப்சன்ஸ் ஆஃப் NADP reductase. இந்த 680 நானோமீட்டருக்கு அப்பால் ஒளியின் அலைநீளம் கிடைக்கும் போது கூட இந்த சுழற்சியுள்ள ஒளி பாஸ்பரிகரணம் நிகழ்கிறது. ஏனெனில் அப்போது மட்டுமே எலக்ட்ரான்கள் கிளர்வுறுகின்றன. அதாவது 680 நானோமீட்டருக்கு மேல அந்த ஒளியோட நானோமீட்டர் இருந்தா மட்டும்தான் அதுல இருக்க எலக்ட்ரான்கள் கிளர்வுறும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவங்க நமக்கு கொடுக்கப்பட்ட வரைபடத்தை பார்க்கலாம். என்ன வரைபடம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சுழற்சி உள்ள ஒளி பாஸ்பாரிகரணம் எப்படி நடைபெறுது? எங்க சொல்லிட்டான்? ஒளி தொகுப்பு 2ல இந்த சுழற்சி உள்ள பாஸ்பாரிகரணம் நடப்பதில்லை. எதுல நடப்பதில்லை? ஒளி தொகுப்பு 2. ஏன் நடக்கல அப்படின்னா அதுல என்ன இல்லைன்னு சொல்லிட்டான்? NADP reductase அப்படின்னு சொல்லக்கூடிய நொதி இல்ல. சோ நொதி இல்ல அப்படின்றனால இந்த இடத்துல என்ன நடக்கலையா? சுழற்சி உள்ள பாஸ்பாரிகரணம் நடக்கல. அதனால திரும்ப அந்த NADP எங்க அனுப்பப்படுது? ஒளி தொகுப்பு 1க்கு அனுப்பப்படுது. இங்க பாருங்க, ஒளி தொகுப்பு 2ல இருந்து போட்டோ தொகுப்பு 2ல இருந்து எங்க அனுப்பப்படுது? குளோரோபில் பி, அதாவது 700 அப்படிங்கறதுல அனுப்பப்படுது. அங்க எலக்ட்ரான் கிளர் உற்று எலக்ட்ரான் கடத்த அமைப்புல போய் தான் என்ன நடைபெறுது? ATP உருவாகுது, NADP H+H+ உருவாகுறதுலாம் நடக்குது அப்படின்னு நமக்கு சொல்லிட்டாங்க. இப்ப நமக்கு ஒளி பாஸ்பாரிகரணம் அப்படின்ற முறையில நமக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க? சோ ஒளி பாஸ்பாரிகரணம்ன்ற முறையில ஒளி பாஸ்பாரிகரணம்னா என்ன, ஒளி பாஸ்பாரிகரணம்னா என்ன, அதுல சுழற்சி அற்ற பாஸ்பாரிகரணம்னா என்ன, சுழற்சி உள்ள பாஸ்பாரிகரணம்னா என்ன அப்படின்னு நமக்கு நான் ஒரே டாபிக்ல 4 வகையான கொஸ்டின்கான ஆன்சர்ஸ் கொடுத்திருந்தாங்க. அடுத்து வேதி சவுடு பரவல் கோட்பாடு. வேதி சவுடு பரவல் கோட்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சவுடு பரவல்னா இது ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், ஒரு மெம்பரேன் வழியா ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போற மூலக்கூறுகளை பத்தி படிக்கிறதா சவுடு பரவல். ஆனா இங்க வேதி சவுடு பரவல் கோட்பாடுன்னு கொடுத்திருக்காங்க. கீமோஸ்மாட்டிக் ஹைபோதிசிஸ். பசுங்கணிகத்தில் எவ்வாறு ATP உருவாக்கப்படுகிறது என்பதை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். இந்த நுட்பத்தை விளக்க வேதி சவுடு பரவல் அப்படின்ற கோட்பாடு தான் முன்வைக்கப்பட்டிருக்கு. சுவாசத்தை போலவே ஒளிச்சேர்க்கையிலும் என்ன உருவாகுதா? ATP உருவாக்கம் என்பது என்பது ஜவ்வு முழுவதும் நிகழும் புரோட்டான் சாய்வுடன் தொடர்புடையது. பாருங்க, நம்ம எப்படி மைட்டோகாண்ட்ரியால ஆற்றல் உற்பத்தி செய்யறப்ப ஏடிபி உருவாகுதோ அதே போல ஒளிச்சேர்க்கையிலும் இந்த ஏடிபி உருவாவது ஜவ்வு முழுவதும் நிகழும் போட்டானோட சாய்வுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டாங்க. போட்டான் அப்படிங்கிறது நேர்மின் சுவை. இங்கு தைலகாய்டு ஜவ்வில் நிகழ்கிறது. இங்கு உள்ள ஒரே வேறுபாடு என்னவெனில் புரோட்டான் உருவாக்கம், இந்த புரோட்டானோட உருவாக்கம் ஜவ்வின் உட்புறத்தை நோக்கி நிகழ்கிறது. அதாவது லூமன்னு சொல்லக்கூடிய உட்பகுதி. யாரோட உட்பகுதி? ஒளிச்சேர்க்கை இப்ப எங்க நடக்குதுன்னு சொன்னோம்? தைலகாய்டுக்குள்ள. இந்த சுவாசித்தல்ல எலக்ட்ரான்கள் எலக்ட்ரான் கடத்து சங்கிலி வழியே நகரும் பொழுது, எங்க போகுது எலக்ட்ரான்கள்? எலக்ட்ரான் கடத்து சங்கிலி வழியே நகரும் போது இந்த புரோட்டானோட உருவாக்கம் என்பது மைட்டோகாண்ட்ரியா ஜவ்வோட இடைவெளியில் நிகழ்கிறது. எங்க நடக்குது? இன்டர் மெம்பரேன் ஸ்பேஸ் ஆஃப் மைட்டோகாண்ட்ரியால நடக்குது. இந்த ஜவ்வு முழுவதும் புரோட்டான் சாய்வு எவ்வாறு எங்கிருந்து நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எலக்ட்ரான்களின் செயல்பாட்டின் போது இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இதில் புரோட்டான் சாய்வு ஏற்படுத்தப்படுகிறது. எலக்ட்ரான் செயல்பாட்டின் போது புரோட்டான்களின் சாய்வு ஏற்படுதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப உட்புற சவ்வில் நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படுவதால் இதன் மூலம் உருவாகும் இந்த போட்டான்கள் ஹைட்ரஜன் அயனிகள், போட்டான்னு சொல்லலாம், ஹைட்ரஜன் அயனிகள்னு சொல்லலாம். தைலகாய்டு பகுதியில் உள்ள உட்குள பகுதியில் குவிந்துள்ளன. அதாவது நீர் மூலக்கூறு உடைக்கப்படும் போது என்னவா பிரிஞ்சுது நமக்கு? 2 ஹைட்ரஜன், 2 எலக்ட்ரான், அப்புறம் ஆக்சிஜன் அப்படின்னு பார்த்தோம். இந்த தைலகாய்டு பகுதியில இப்படி பிரிக்கிறப்ப இந்த 2 ஹைட்ரஜன் அயனிகள்னு சொன்னோம் இல்லையா, இதை நம்ம போட்டான்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டான்களோட சாய்வு எலக்ட்ரான்களோட அளவை பொறுத்து அமையுது அப்படின்னு சொல்றாங்க. எலக்ட்ரான்கள் ஒளி தொகுப்பின் வழியே செல்லும் போது இந்த புரோட்டான்கள் ஜவ்வு முழுவதும் கடத்தப்படுகின்றன. இப்ப எலக்ட்ரான்கள் தான் எங்க போகுதுன்னு சொல்லிட்டோம், எலக்ட்ரான் கடத்த அமைப்புக்கு போகுது. கிளர், அதாவது அதிக ஒளியை உறிஞ்சும் போது அந்த எலக்ட்ரான்கள் கிளர் உறுது அப்படின்றத பார்த்தோம். அப்படி கிளர் உற்று எலக்ட்ரான்கள் எலக்ட்ரான் கடத்து சங்கிலிக்கு போறப்ப இந்த புரோட்டான்கள் ஜவ்வோட ஓரத்துக்கு அனுப்பப்படுது. ஏன் இது நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எலக்ட்ரான்களோட இந்த முதல் நிலை ஏற்பியான சவ்வின் வெளிப்புறத்தை நோக்கி அமைந்துள்ளது. இதனுடைய எலக்ட்ரான்களை ஹச் கேரியர் போல செயல்படுத்தி கடத்துகிறது. அதாவது ஹைட்ரஜன் அயனிகளுக்கான கேரியர்ஸ், அதாவது அதை ஏற்கும் இல்லையா, அந்த ஏற்பி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஜவ்வோட வெளிப்புறத்துல இருக்கான். சோ ஜவ்வோட வெளிப்புறத்துல இப்ப இந்த இடத்துல இருக்கு அப்படின்னம்னா இங்க உள்ள இருக்க இந்த எலக்ட்ரானை அந்த ஏற்பி கூட ஜாயின் பண்ண இந்த H+ அப்படிங்கிறது இங்க என்னவா இருக்கு, கேரியர், கொண்டு சேர்க்கும் ஒரு பொருளா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த எலக்ட்ரான்கள் கடத்தப்படும் போது இந்த மூலக்கூறு ஸ்ட்ரோமா அப்படின்ற பகுதியில் இருந்து போட்டானை நீக்குகிறது. ஸ்ட்ரோமா பகுதியில என்ன இல்லவா, H+ சொல்லக்கூடிய போட்டான் இல்ல. இந்த மூலக்கூறு ஜவ்வின் உட்பகுதியில் அதன் எலக்ட்ரான் மீது எலக்ட்ரான் கடத்தி போல கடந்து செல்லும் போது இந்த புரோட்டான் ஜவ்வின் உட்பகுதியில் அல்லது உட்குழல் ஜவ்வு பகுதியில் இது வெளியேற்றப்படுகிறது. யாரு? இந்த எலக்ட்ரான்கள் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரோமெல்லா பகுதியில், சாரி ஸ்ட்ரோமா பகுதியில். இந்த NADP reductase அப்படின்ற நொதி ஜவ்வின் ஸ்ட்ரோமா அப்படின்ற பகுதியில இருக்கான். ஸ்ட்ரோமா தான் என்ன பண்ணுது, இருள் வினை பண்ணுது அப்படின்னு பார்த்திருப்போம். அந்த இடத்துலதான் NADP reductase இருக்கு. அப்ப PS1ல எலக்ட்ரான் ஏற்பியில் இருந்து எலக்ட்ரான்களுடன் சேர்ந்து இந்த புரோட்டான்களும் NADP ஆனது NADP plus H+ ஆக குறைப்பதற்கு அவசியமாகும். அப்ப இவன் இந்த மாதிரி குறையணும்னா யாரு தேவை? ஹைட்ரஜன் அயனிகள் தேவை. அப்பதான் நமக்கு என்ன கிடைக்குது இங்க கடைசியா ஹைட்ரஜன் அயனி தானே அவன் NADP NADPH மாத்துறான். சோ இதில் புரோட்டான்களும் ஸ்ட்ரோமா பகுதியில் இருந்து அகற்றப்படுகின்றன. சோ இந்த மாதிரியான வினை ஸ்ட்ரோமா பகுதியில் நிகழ்ந்து அங்க இருக்க ஹைட்ரஜன் எங்க போயிடுது, வெளியேற்றப்படுது. எனவே பசுங்கணிகத்திற்குள் ஸ்ட்ரோமா பகுதியில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கை குறைந்து உட்குழல் பகுதியில் புரோட்டான்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுகிறது. வெளிப்பகுதியில கம்மியாகி உள்ள வந்து அதிகமாயிடுது. இது தைலகாய்டு ஜவ்வு முழுவதும் புரோட்டானை, அதாவது ஸ்ட்ரோமா பகுதியில இப்ப சுத்தமா இல்ல, எங்க போயிட்டான், தைலகாய்டு பகுதிக்கு போயிட்டான். இப்ப இந்த புரோட்டான் சாய்வை பற்றி அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஏனெனில் இந்த சாய்வு உடைக்கப்படுவதன் மூலம் ATP உருவாக்கப்படுகிறது. அதாவது புரோட்டான்களோட டிஃபரன்ஸ், சாய்வு அப்படிங்கிறது என்னன்னா கிரேடியன்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அந்த புரோட்டான்களோட சாய்வு உடைக்கப்படுறது தான் என்ன மீனிங் அப்படின்னா ATP உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஜவ்வு முழுவதிலும் இருந்து, அதாவது ஸ்ட்ரோமாவிற்கு புரோட்டான்களோட நகர்வானது ATP synthase அப்படின்ற கடத்து சவ்வின் வழியே, அதாவது டிரான்ஸ் மெம்பரேன் வழியே இந்த சாய்வானது உடைக்கப்படுவதால் ஏற்படுகிறது. இப்போ நமக்கு ATP synthase அப்படின்னா என்ன? ATP உருவாக்கப்படுதல். எப்ப உருவாக்கப்படுது? நாம சொன்ன அந்த கிரேடியன்ட், அதாவது அந்த சாய்வு உடைக்கப்படும் போது, ஹைட்ரஜன் அயனிகளின் சாய்வு உடைக்கப்படும் போது உருவாக்கப்படுகிறது. இப்ப வேதி சவ்வுடு பரவல் மூலம் எப்படி ATP உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்காங்க. எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? H+, அதாவது ஸ்ட்ரோமால என்ன இருக்கு? குறைவான H+ தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா இந்த பிளாஸ்டோகுயினோன் அப்படின்ற இடத்துக்கு வரும், பிளாஸ்டோசயனின் அப்படின்ற பிளேஸ் இருக்கு. இதுதான் உட்குழல் பகுதி, அதாவது லூமன்னு சொன்னோம் இல்லையா? யாரோட லூமன்னு?
ஸ்ட்ரோமாவோட லூமன். அடுத்து உயர் மின்வேதிய செறிவு சாய்வு இந்த இடத்துல ஏற்படுது. நீர்ல ஆக்சிஜன் ஏற்றம் அதிகமா இருக்கு. இப்ப தைலகாய்டு சவ்வு, இதுதான் தைலகாய்டு. இந்த இடத்துல தான் நம்ம ஸ்ட்ரோமா அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல என்ன இருக்கு? குறைவா இருக்கு ஹைட்ரஜன் அயனிகள். இந்த இடத்துல அதிக ஹைட்ரஜன் அயனிகள் இருக்கு. இங்க சைட்டோகுரோம் இங்க இருக்கான். ஏன்னா எலக்ட்ரான்கள் கிளர் விட்டு எங்க போகும்? சைட்டோகுரோம்ல இருக்க எலக்ட்ரான் கடத்து சங்கிலிக்கு போகுது. இங்க என்னது ஏடிபி கூட என்னவா மாறுது? ஹைட்ரஜனா மாறுது. சாரி, ஏடிபியா மாறுது. எப்ப? இந்த புரோட்டானோட சாய்வு உடைக்கப்படும் போது அப்படிங்கிறது தான் இந்த லெசன், இந்த டயக்ராம்ல நமக்கு விளக்கி சொல்லியிருப்பாங்க. இந்த ஏடிபி சிந்தடேஸ் அப்படின்றது நொதி பார்த்தோம் இல்லையா, இது இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. என்ன ரெண்டு பகுதி அப்படின்னா CFO, CF1. இந்த CFO அப்படின்ற சவ்வுகள்ல பொதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது கடத்து சவ்வு பாதையை உருவாக்கி புரோட்டான்களில் எளிதாக்கப்பட்ட பரவலை ஜவ்வின் வழியே எடுத்து செல்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த CF1 அப்படிங்கிறது இந்த தைலகாய்டு ஜவ்வோட மேற்பகுதியில, அதாவது ஸ்ட்ரோமா பகுதியை நோக்கி நீட்டி கொண்டிருந்தது. இந்த புரோட்டான் சாய்வு உடைக்கப்பட்டு போதுமான ஆற்றலை இந்த சிந்தேஸ் அப்படின்ற ஏடிபி நொதி எங்க வெளியிடுது? CF1 துகள்களில் இணக்கமான மாற்றத்திற்கு வழங்குது. இது ஆற்றல் நிறைந்த பல மூலக்கூறு ஏடிபி உருவாக்கத்திற்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த வேதி சவ்வுடு பரவல் அப்படிங்கிறது ஒரு சவ்வு வழியா ஒரு புரோட்டான் பம்ப் ஏற்பட்டு ஒரு புரோட்டான் சாய்வு மற்றும் ஏடிபி சிந்தேஸ் மூலமா ஒரு ஏடிபி இங்க உருவாக்கப்படுது. இந்த சவ்வு முழுவதும் புரோட்டான்களை பம்ப் செய்து என்ன நடக்குது? புரோட்டான் சாய்வை ஏற்படுத்த அல்லது அதிக செறிவு மிக்க இந்த புரோட்டான்களை தைலகாய்டின் உட்பகுதியில் கடத்த இந்த ஆற்றல் தேவைப்படுகிறது. இந்த ATPase அப்படிங்கிறது ஒரு பாதையை கொண்டுள்ளது. புரோட்டான்கள் மீண்டும் ஜவ்வின் வழியே பரவுவதை இந்த சவ்வு அனுமதிக்கிறது. இது மூலம் ஏடிபி சிந்தேஸ் நொதியை செயல்படுத்துவதற்கு தேவையான ஆற்றலை வெளியிடுகிறது. இது ஏடிபி உருவாவதை ஊக்குவிக்கும் செய்கிறது. இப்ப எலக்ட்ரான்களோட நகர்வுனால என்ன உருவாக்கப்பட்டிருக்கு? NADPH உடன் இணைந்து இந்த ஸ்ட்ரோமா பகுதியில நிகழக்கூடிய ஸ்ட்ரோமா பகுதியில் நிகழும் உயர் வினைகளில் உடனடியாக இந்த ஏடிபி பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ஏடிபி எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா புரோட்டானோட இது புரோட்டான்கள் இருக்கு இல்லையா, அதோட சாய்வு உடைக்கப்படும் போது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போ இது உடனடியாக ஏடிபியும் என்ன பண்ணுது? அப்படி உருவான ஏடிபியும் உயர் வினைகளுக்கு பயன்படுத்தப்படுது. இது கார்பன் டை ஆக்சைடாக நிலைநிறுத்தப்படுவதற்கும் மற்றும் சர்க்கரை உருவாக்குவதற்கும், சர்க்கரைனா என்னது? கார்போஹைட்ரேட் உருவாக்குவதற்கும் என்ன பண்ணுது? பொறுப்பேற்கிறது. இதுவே நம்ம பார்த்தோம் போட்டோசிஸ்ட் 1 and 2ல 1ல யூஸ் ஆன ஆற்றல் 2ல கார்போஹைட்ரேட் உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது. சோ இது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து இந்த ஏடிபி அண்ட் NADPH எங்க உருவாக்கப்படுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.